ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக என்னால் வீடியோ போட முடியல. நைன்டி டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நைன்டி டேஸாக நான் வீடியோ போடலன்னு நினச்சாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களையும் என்னால் மீட் பண்ண முடியாத போயிடுச்சு. என்னென்னா எனக்கு ஹெல்த் இஷ்யூவாக இருந்ததுனால என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல, வீடியோஸும் நல்லா சரியாக ரெக்கவரி பண்ண முடியல. நான் ஆக்சுவலாக நிறையா பொருளை வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம், நிறையாவே கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோஸை விட நிறையாவே லோக்கலில் நிறையா சேல் ஆகிடுச்சு. சரி ஓகே, நம்ம இப்போ நான் விஷயத்துக்கு வருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு cctv camera இருக்குது. இது டீலிங் கார்டு, நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதோட எம்ஆர்பி ரேட் பார்த்தீங்கன்னா இன்னைய மார்க்கெட் ப்ரைஸுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம், அரௌண்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா கம்மின்ற ப்ரைஸிங்கில் போயிட்டுருக்கு. இது நான் ஒன் இயர்கிட்ட யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை வந்து நான் இப்போ சேலுக்கு ஃபுல் அக்சசரிஸாக நான் இப்போ அதை வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா இப்போ என்னோட ப்ரைஸிங்கில் நான் கொடுத்துருக்கேன். நூறுரூவா வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் சென்னையில் இருந்தால் டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஆயிரத்தி நூறுரூவாய்க்கா வாங்கிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வெளியில் இருக்கீங்கன்னா அந்த நூறுரூவா வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நைட் விஷனும் நல்லாவே கிளியராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வாய்ஸ் நீங்கள் கால் பண்ணி பேசணுன்னாலும் பேசிக்கலாம். அந்த சைடில் இருக்கிறவங்க கிட்ட வந்து அவங்க அங்கே இருக்கக்கூடிய சவுண்ட்ஸும் நீங்கள் வந்து இதில் கேட்கலாம். ஏன்னா இதில் இன்பில்ட் மைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் Video's ரெக்கார்ட் பண்ணும்போது வீடியோ ஆடியோ ரெண்டுமே உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகும். நல்ல குவாலிட்டியாகவும் கேமராவும் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் எஸ்டி கார்டு வேணாலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி நீங்கள் வீடியோஸை ப்ளேபேக்கும் பார்த்துக்கலாம். இந்த கேமரா வந்து இப்போது சேலில் இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு யாருக்கா அந்த கேமரா வேணும்னு நினச்சின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது ஆக்சுவலாக என்கிட்ட சிங்கிள் பீஸ் ஒன்று தான் இருக்குது. அதனால் வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி குயிக்காக வாங்கிக்கோங்க. Thank you friends, வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம்.